ஒரு இடத்துல பெரிய யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துல இருந்து ரெண்டு நண்பர்கள் பிழைச்சு வராங்க. அங்க கிடைக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்ல தீ பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அங்க கம்பளிகள்லாம் கிடைக்குது. அதை ரெண்டு பேரும் பெரிய மூட்டையா கட்டிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. போற வழியில ஜவுளி மூட்டைகள் கிடைக்குது. அதுல ஒரு நண்பன் அந்த கம்பளி மூட்டையை தூக்கி வீசிட்டு அந்த ஜவுளி மூட்டையை எடுத்துக்கிட்டு போறான். ஆனா இன்னொருத்தன் அந்த கம்பளி மூட்டையும் ஜவுளி மூட்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு போறான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் வெள்ளி பொருட்களா சிதறி கிடக்குது. ஜவுளி மூட்டை வச்சிருந்தவன் என்ன பண்றான்னா, ஜவுளி மூட்டையை தூக்கி போட்டுட்டு வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து மூட்டையா கட்டிட்டு கிளம்புறான். கம்பளி மூட்டையும் ஜவுளி மூட்டையும் வச்சிருந்தான் இல்லையா, அவன் என்ன பண்றான், இது ரெண்டே ஏற்கனவே நமக்கு சுமையா இருக்கு, இது எதுக்கு நம்ம எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மூட்டையோட கிளம்பிடுறான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல தங்கமா சிதறி கிடக்குது. அந்த வெள்ளி மூட்டை வச்சிருந்தானே அவன் என்ன பண்றான்னா, வெள்ளி மூட்டையை தூக்கி போட்டுட்டு தங்கம் எல்லாத்தையும் எடுத்து கட்டிட்டு ரொம்ப சந்தோஷமா கிளம்பிடுறான். கம்பளி மூட்டையும் ஜவுளி மூட்டையும் வச்சிருந்தான் இல்லையா, அவன் என்ன பண்றான், ஏற்கனவே ரெண்டு மூட்டை வச்சுட்டு நம்ம சிரமப்படுறோம், இது எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ரொம்ப பெரிய மழை பெய்யுது. மழை பெஞ்சதும் ரெண்டு பேரோட மூட்டைகளுமே நனைஞ்சிருது. இதுல தங்கம் வச்சிருந்தவன் ரொம்ப சந்தோஷமா அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறான். ஆனா இந்த கம்பளியும் ஜவுளியும் வச்சிருந்தான் இல்லையா, அவனோட மூட்டை ரொம்ப மழையில நனைஞ்சு கனமாயிடுது. அதை சுமக்க முடியாம அந்த மூட்டைகளை அங்கேயே தூக்கி வீசிட்டு வெறும் கையோட வீட்டுக்கு போறான். ஆக மொத்தத்துல எது முக்கியம் எது முக்கியம் இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேவையானதை எடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தேவையில்லாததை சுமந்துகிட்டு சிரமப்படாத அப்படின்னு சொல்றதுதான் இந்த கதை. தேவையில்லாதது அதிகமானா தேவையானதை நம்ம இழக்க நேரிடும்.